அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, குருபெயர்ச்சி பாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி 2025, திருக்கணித பிரகாரம் மே 11 2025 இரவு நடக்குது. மே 14ஆம் தேதி இரவு நடக்கும். இப்போ துலாத்துக்கு 9ல குரு யோகம்னு சொன்னா, இப்போ துலாம் ராசிக்கு பாபி அல்ல அவரு, அப்படி ஒரு கணக்கு வேலை செய்யும்ல. ஆறுக்குடையவன், ஆறுங்கிறது என்ன ராசிக்கு? அவர் கிரகக்காரத்தின் அடிப்படையில் நல்லவர் தான் குரு. ஆனா துலாம் ராசிக்கு 6ஆம் வீடு அப்படிங்கிறது கடன், பகை, நோய் காட்டக்கூடிய அதிபதி அல்ல. அவர் 9ஆம் இடமான அப்பாவோட இடத்துல வந்து உட்கார்ந்தா அப்பா கடங்காரனாவான்னு சொல்லலாமா? அப்ப அப்படித்தானே நம்ம ஜோதிடத்தில் லக்னத்துக்கு சொல்லிட்டு உட்காந்துக்கிறோம். துலா லக்னத்துக்கு 9ல குரு இருக்குது அப்படின்னா இருக்கிற வீட்டு ஊர்ல இருந்து வெளியே போகணும், அது இயல்பா நடக்கும். இப்போ வந்து இங்க நீங்க எங்காவது இருக்கிற இடத்துல இருந்து வெளியே தூரமா போகணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஏற்ற காலகட்டம். ஒரு படிக்கிற விஷயங்களை எடுக்கும்போது அது ஏற்ற காலகட்டம். அப்போ இருக்கிற இடத்துல இருந்து ஒரு புது இடத்துக்கு மாறுறது, புது கல்வி எடுத்துக்கிறது, புது தொழிலை தேர்ந்தெடுக்கிறது, இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள், கல்வியில ஒரு அப்டேட் பண்ணிக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே யோகம். சரிங்களா? ஏன்னா என்னதான் இருந்தாலும் கடன் வாங்கியாவது படிக்க வச்சிருவாங்க. அப்பா உடம்பு சரியில்லைனாலும் நோய் தான் வரும், அது நல்லா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஆயுளுக்கு கண்டங்கள் இருக்காது. ஜாதகத்துக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் ஏதாவது வரலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால 9ல குரு இருப்பது யோகம் தான், இதுவும் அமோக யோகமாக எடுத்துக்கலாம். அடுத்தது 8. இந்த விருச்சிகத்துக்கு வந்து 8ஆம் வீட்டுல குரு. இவர் என்ன சொல்வார்? அஷ்டம குரு. அப்போ அஷ்டமத்து சனி மாதிரி 8ல குரு வேலை செய்யுமானா இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் இறுக்கி பிடிங்க, செலவழிக்காதீங்க. ஏன்னா இந்த இடத்துல டைட் ஆகும். நீங்களாக முன்னாடி ஏதாவது ஏற்பாடு பண்ணிருவீங்க. இப்போ 7ஆம் வீட்டுல குரு இருந்திருக்கும் போது சுபகாரியங்கள்லாம் நீங்க பண்ணிருப்பீங்க, அதுக்கப்புறம் கடன் வந்திருக்கும், புரியுதுங்களா இல்லையா? அப்போ அதை கட்டித்தானே ஆகணும். இப்போ 8ஆம் வீட்டுல ஒரு சுபகாரியமோ ஒரு நல்ல விஷயங்களையோ ஒரு முறை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கான எஃபெக்ட் ஒன்று இருக்குமல்ல. அப்போ அந்த எஃபெக்டை அனுபவிக்கிறதுக்கு ஒரு டைம் வரணும்ல. அப்போ அஷ்டமத்துல குரு வரும்போது அது நடக்கும். இப்போ படிச்சு முடிச்சிட்டார் ஒருத்தர், இப்போ 8ல குரு போகுது அப்படின்னா வேலை இல்லாமல் சில ஒரு தம்ப் ஆகும், அப்புறமா தான் வேலை கிடைக்கும். இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாரு, ஓகே, அது பாக்கியத்தை கொடுத்தாச்சு. ஆனால் 8ல குரு போகும்போது கொஞ்சம் ஒரு ஸ்லோனஸ் இருக்கும், ஒரு மந்தம் இருக்கும், எக்கனாமிக்கலாக கொஞ்சம் ரொட்டேஷன்ல பிரச்சனை இருக்கும். அப்புறமா 9ல குரு போகும்போது சரியா போயிடும். அப்போ அந்த யதார்த்தமான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாவே எதுவுமே பிரச்சனையா தெரியாதுங்க. சரிங்களா? ஏன்னா இது 8ல குரு போச்சு, பார்த்து இருக்கணும், பார்த்து இருக்கணும், கவனமாக இருக்கணும், ஒன்றும் இல்லை. இப்போ இதுக்கப்புறம் தனுசு சப்தம குரு, 7ல குரு வருது. இது வந்து குருபலம் உள்ள காலகட்டம். இப்போ வந்து குருபலம் உள்ள காலகட்டம் அப்படிங்கிறது இது கஜகேசரி யோகமாகவும் பேசப்படும். சந்திரன் பால், இந்த பாலில் நீங்க வந்து என்ன போட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பால் மாறிக்கும். அதனாலதான் சந்திரன் உண்மையிலேயே பாலை தான் சொல்லுவோம். தண்ணியில நாம் எதை கலந்தாலும் அது தன்னை மாத்திக்கும். அதே மாதிரி சந்திரன் அப்படிங்கிறது ஒரு தண்ணீர் பால் மாதிரி, அது கூட எதை கலந்தாலும் சரி, அது டாக்ஸிக் விஷத்தை கலந்தாலும் தண்ணி விஷமாகி போயிடும். சந்திரன் ராகு, சந்திரன் கேது மாதிரி. புரியுதுங்களா இல்லையா?
அப்புறம் இந்த ஏழாவதுல குரு, இந்த ஏழாவது வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டம் சுபத்தன்மை, அதாவது குறிப்பா பார்ட்னர்ஸ், நல்ல பார்ட்னர்ஸ் அமையிறது, லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், நம்ம கோலிக்ஸ் ஓரளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். அப்போ வந்து இது நமக்கு சுட்டி காட்டுறதுல நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க, அது குறிப்பாக நாம செயல்படுறவங்க, நம்ம கூட சேர்ந்து செயல்படுறவங்க, தொழிலுக்கு யார், வேலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எடுத்துக்கிறோம். நாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட்டாளிகளாக எடுத்துக்கணும். சார் அவங்க ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு அடுத்தது இது ப்ரொஃபஷனல் கேரியர். அதுக்கப்புறம் பர்சனல் எடுக்கும்போது காதலன், காதலி, கணவன், மனைவி, இப்போ இதுதான் எதிர்பாலினமாக எடுத்துக்கணும். இப்போ இவங்க இந்த இடத்துல ஒரு அனுகூலம் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் திருமண தடை தாமதங்கள் எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு இந்த இடத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி விருச்சிகத்துக்குள்ள 7ல குரு இருந்து பல ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கல, நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை சில பேர்த்த கூட்டி இருக்குது, அதனால் நடந்திருக்கே ஒழிய எல்லாருக்கும் நடந்து போச்சா குருபலம் வந்துருச்சு அப்படின்னு நடக்கல. அப்ப அது தீர்மானிக்கிறது யாரு? ஜாதகத்துல இருக்கக்கூடிய திசாபுக்திகளும் அதே மாதிரி உங்க களத்திர ஸ்தானாதிபதி, குடும்பாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதியோடைய பலம், அதுதான் தீர்மானிக்கும். இது ஓரளவுக்கு சான்ஸை கூட்டுன்னு சொல்லலாம். எவ்வளவு? அந்த 3% எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். அடுத்தது இதுவும் நல்ல விஷயம் தான், தப்பே கிடையாது. இதுவும் ஸ்டாரா போட்டுக்கலாம். இதுவும் வந்து அமோக யோகத்திற்கான அமைப்பு தான். அடுத்தது 6ல குரு. இந்த 8ல குரு சொன்ன அதே விஷயம்தான். இதுக்கு முன்னாடி மகரத்துக்கு 5ல குரு இருக்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து இருக்கும்போது ஆஹா ஓஹோ அப்படின்னு கண்டிப்பா சொல்லியிருப்போம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா அதே இந்த டைம்ல நம்ம எப்படி சொல்லுவோம்? 6ல குரு போகும்போது ஏதாவது செலவுகள் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒரு காரியம் பண்ணியிருப்பீங்க, அதுக்கான ஒரு கணக்கு. அப்ப இப்போ ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கலாம், வீடு வாகன சொத்துக்களை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இதுக்கு கடன் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக வரும். ஏற்கனவே கடன் கட்டுறோம், கடன் கட்டிட்டு இருப்பாங்க. புதுசாக கடன் வாங்குறதுக்கு சுபகாரியங்களுக்கு அப்படிங்கிறது எடுத்துக்கணும். இந்த காலகட்டத்தில் ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது ஷேர் மார்க்கெட் மாதிரி, மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி, அதே மாதிரி மார்க்கெட் சந்தைகள் ரிஸ்க்குக்கு உட்பட்டது, நல்லா வார்த்தைக்கு வார்த்தைக்கு ஸ்கோர் போடுறப்பெல்லாம் ஓட்டிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி விஷயத்துக்கு. அப்புறம் பெட்டிங்கு, லாட்ரி, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போனால் பெருசாக ஆதாயங்கள் இருக்காது. ஏதோ உங்கள் ஜாதகத்துக்குள்ள ராகுவோட சப்போர்ட் அளவு கடந்து இருந்தால் வேணா ஒரு திடீர்னு அதிர்ஷ்டத்துக்குள்ள, அதிர்ஷ்டங்கிற கணக்கில் தான் பேச முடியல, பலன்கிற கணக்கில் பேச முடியாது. அப்போ 6ஆம் இடத்துல குரு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மத்தியம பலனாக வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆனால் உங்க ஜாதகத்துக்குள்ள திசா புக்தி நல்லா போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தனலாபாதிபதி திசா போகிறார், எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது வந்தாச்சு. இப்போ இது வரைக்கும் அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அப்படியே இப்போ 5ல குரு போதா பூர்வ புண்ணியம். அப்போ இதே தான், இதுவும் இது வந்து எப்படி சொல்ல முடியும், குருச்சந்திர யோகம்.
அப்போ வந்து ஏன்னா 5 9, அதாவது வந்து குருவோட சந்திரன், குருவுக்கு 5ல சந்திரன், குருவுக்கு 9ல சந்திரன், இதெல்லாம் கணக்கு பண்ணுறப்போ இது குருச்சந்திர யோகம். மனசும் அறிவும் இப்போ நல்லா இன்னும் நல்லா பெட்டராக வேலை செய்யும் போது நாம் சரியான முடிவெடுப்போம். வேலை மாற்றமாக கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுவோம், படிப்பாக சரியாக எடுத்துகிட்டு போயிடுவோம், வாழ்க்கை துணையாக சரியாக எடுப்போம். புத்தர்கள் அமையக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த செயற்கை கருத்தரிப்பு இந்த மாதிரி போகிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு கணக்கு நல்லா இருக்கும், அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதான் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ 5ல குரு வரக்கூடிய காலகட்டம் இதுவும் அமோக யோகங்களை குறிக்கும். சரிங்களா? சரி, அடுத்ததாக மீனத்துக்கு 4ல குரு, அர்த்தாஷ்டம குரு. இந்த என்ன அப்படின்னா ராசி அதிபதியே அங்கே போகிறது அப்படிங்கிறப்போ நிச்சயமாக வீடு வாகன சொத்துக்கள் அனுகூலங்கள், தங்கம் வாங்குறது அனுகூலங்கள் இதெல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல குரு போகக்கூடிய காலகட்டம் ஒரு விதமான நெஞ்சில் ஒரு படபடப்பு, கொஞ்சம் அதாவது ஒரு ஹார்ட் ரிலேட்டட் பிரச்சனைகளை கொஞ்சம் பார்த்துக்கணும். வயதான கொஞ்சம் வயது இருக்கிறவங்க ஒரு நல்லா ஒரு உங்களுக்கு குரு திசாவோ குரு புத்தியோ போகும்போது, மாரக பாதாதிபதிகள் திசாக்கள் நடக்கும்போது 4ல குரு வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், கொழுப்பு சம்மந்தப்பட்ட கொலஸ்ட்ரால் விஷயங்க, இதயம் சம்மந்தப்பட்டது, மார்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பார்த்துருங்கன்னு சொல்லுவோம். மற்றபடி இது பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு, மற்றபடி இது பிரச்சனை தரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கிடையாது. சொத்துக்களை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய காலகட்டம், அதை ஆதாயத்தை வாங்குறது அது சுகஸ்தானம் அமைப்புகள் நல்லா இருக்கு. இந்த 12 ராசி பலன்கள் எல்லாம் மேச ராசியிலிருந்து ஆரம்பிச்சு குழந்தையிலிருந்து ஆரம்பிச்சு முதியவர் வரைக்கும் எல்லாத்துக்கும் உட்கார்ந்துக்கிட்டு ஒரே மாதிரி பலன் சொல்றது அதெல்லாம் ஏற்புடையதாக இல்லை. அவங்களுக்கே தெரியும். கேள்வி கேட்குறவங்க, இன்டர்வியூ இப்போ எடுக்கிறவங்க அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களும் என்ன பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான். உண்மையை சொல்லிட்டு அளவாக வீடியோ போட்டுட்டு போயிடலாம். புரிஞ்சுக்கங்க. இனி அடுத்தடுத்த ஜாதக ரீதியாக எப்படி அப்ளை பண்ணணுங்கிற வீடியோவை உங்களுக்கு நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். ராகுகேது பயிற்சி பற்றியும் வீடியோ போடுறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமஸ்காரம்.